Sasmitha என்னடே பண்ற? எங்க போய் இவ்வளோ ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்த? முறுக்கு முறுக்குன்னு கேட்டுட்டு இவ்வளோ முறுக்கு வாங்கிட்டு வந்திருக்க, யாருக்கு? யார் வாங்கிட்டு வந்தா? நீ போய் வாங்கிட்டு வந்தியோடி? அங்கே பாருங்க, பாப்பா இப்போ ரீசெண்டாக முறுக்கு வேணும்னு சொல்லிட்டு அடம் பண்ணி போய் கடையில் போயிட்டு முறுக்கு அவளே கடைக்கு போய் வாங்கிட்டு வந்திருக்கா. ஆ சஸ்மிதா ஸ்நாக்ஸ் எது அம்மாக்கு? Thank you. எது பாப்பாக்கு கொடுங்க. ஆ பாப்பாவுக்கா? குட்டி தங்கம் சுப்பா. ஏ குட்டி தங்கம், ஏ பாப்பு குட்டி, அம்மாக்குடே, அம்மாக்கு பிரிச்சு தரியா? நானே பிரிச்சுக்கிறேன் குடு. சஸ்மிதா நான் பிரிச்சுக்கிறேன்டே. ஓடிட்டாங்க வா. சஸ்மிதா எனக்குடே. ஏ நீயே ரெண்டு வச்சுக்கிட்டு எனக்கு. சஸ்மிதா பாருங்க, வர வர எல்லாமே ரெண்டு கைக்கு வாங்கிப்பா. ஏ நீ எத்தனை வச்சிருக்க? எனக்கு மட்டும் ஒன்று கொடுற, நீ ரெண்டு வச்சிருக்க. குட்டி நாய். சரி தங்க, அங்கே பாருங்க ரெண்டையும் கொடுத்துட்டா. Sasmitha love you, love you, ah love you. ஆ சரி, இதை போய் வச்சிரு உள்ள, அப்புறமே சாப்பிட்டுக்கலாம். ம் அம்மாச்சிட்ட கொண்டு போய் கொடுத்துருங்க. லவ் you பாப்போ. பாப்பா லவ் you. ஆ சொல்லு. Love you, love you. இங்கே சஸ்மிதா லவ் you. ஆ எடுத்துட்டு சொல்லு. Love you. ஏய் super, love you, love you too D தங்க குட்டி. ம்.